வீட்லயே காஸ்ட்லியான provision.
Hi guys, welcome back to our channel Big Talk Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, soundarya வை பற்றி தான் பார்க்க போகிறோம். soundarya வந்து ரொம்பவே அழகாக க்யூட்டாக வந்து vishnu கிட்ட வந்து ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ப்ரப்போசல் எதனால நடந்துச்சு அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதாவது இன்றைக்கி நடந்த இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே friends எல்லாம் வந்து மீட் பண்ண வர்றாங்க ஒவ்வொருத்தரையாக. இதில் vishnu வந்து soundarya வோட ரொம்ப கால ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள நிறைய தடவை சொல்லிகிட்டே இருந்திருக்கதை நம்ம பார்த்துருக்கோம். ஜாக்லின் கிட்ட, ரயான் கிட்டலாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு கொஞ்சம் போன வாரமாக பார்த்தோம் அப்படின்னம்னா வந்துட்டு நான் சொல்ல போகிறேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க பேரண்ட்ஸ் வந்திருந்தப்ப இதை பற்றி சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு ஜெஃப்ரி கிட்ட சொல்லிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நான் இன்றைக்கி சொல்லலாம்னு டிசைட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு friends கிட்டலாம் சொல்கிறாங்க. இதுக்காக ஒரு பிளேட்டில் வந்து will you marry me அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகாக ஒரு ஒரு மாவெல்லாம் வச்சு எல்லாம் அழகாக எழுதியிருக்காங்க. இதை வந்து ansirhaவும் vishal உம் சேர்ந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பிளேட்டை வந்து soundarya வை vishnu கிட்ட கொடுத்து ப்ரப்போஸ் பண்ண சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க. ஸோ soundarya வும் ரொம்பவே வந்து அழகாக இந்த விஷயத்தை செய்கிறதுக்கு முன்னாடி கேமரா முன்னாடி போய் நின்று தன்னோட பேரண்ட்ஸ் கிட்ட வந்து இந்த விஷயத்தை வந்து கேட்குறாங்க, கன்வே பண்ணுறாங்க. அதாவது என்னோட இந்த விஷயம் வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த விஷயத்தை வந்து நீங்கள் ஏற்றுக்குவீங்க அப்படின்ற நம்பிக்கையோட என்னோட லவ்வை வந்து நான் vishnu கிட்ட சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியாக கொஞ்சம் பயத்தோடையே தான் இந்த பிளேட்டை எடுத்துகிட்டு வெளியே போகிறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னம்னா vishnu வந்து arun வந்து வெளியே கூட்டிகிட்டு போகிறாரு. கார்டன் ஏரியா கூட்டிட்டு போய் பேசுகிற மாதிரி வெளியில் கூட்டிகிட்டு போயிடுறாரு. கொஞ்சம் நேரம் அவங்கெல்லாம் நின்று பேசிகிட்டு இருக்க மாதிரி ஒரு ட்ராமா பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு நடுவில் நம்ம friends டீம் எல்லாருமே சேர்ந்து, பிக் பாஸ் டீம் எல்லாருமே வந்து soundarya வை கூட்டிகிட்டு வராங்க. இந்த பிளேட்டை எப்படி கொடுக்க அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியெல்லாம் மறைச்சி வச்சு vishal வந்து ரொம்பவே வந்து ஐடியாலாம் கொடுக்குறாரு. ஸோ இந்த பிளேட்டில் வந்து will you marry me அப்படின்னு எழுதியிருக்கு. இது soundarya இந்த பிளேட்டை வந்து கொஞ்சம் யோசிச்சுட்டே ஒரு சில விஷயங்களை சொல்லிட்டு நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இதை அக்செப்ட் பண்ணிக்குவியா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க vishnu கிட்ட. vishnu வந்துட்டு என்ன சொல்ல போகிறேன், என்ன கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு வந்து நான் சமைச்ச ஒரு விஷயத்தை கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து ஒரு வழியாக வந்து நீல் டவுன்லாம் போட்டு ரொம்ப வந்து ஒரு மாதிரி ரொமான்டிக்காக அந்த மாதிரியெல்லாம் வந்து vishnu கிட்ட வந்து ப்ரப்போஸ் பண்ணிடுறாங்க. ஆனால் vishnu வந்து இதை முழுசாக ஏற்றுக்கிட்டாரா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து அவருக்கு அக்செப்டன்ஸ் இருக்குது. ஆனால் ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வந்து ஏதோ ஒரு சம் ஹெசிடேஷன் இருக்க மாதிரி தான் தெரியுது. அந்த மாதிரி தான் இருக்குது. இல்லைன்னா எஸ் அப்படின்னு உடனே சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவர் வந்து அப்படி சொல்லலை. கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள் யோசிக்கிறாரு. வெளியில் எப்படி ப்ரொஜெக்ட் ஆக போகுதுன்னு தெரியல, உன்னோட பேரண்ட் என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல, உன் தம்பி என்ன செய்ய போகிறான்னு தெரியல, உன்னோட அப்பா கிட்ட நான் என்ன பேச போகிறேன்னு தெரியல, உங்கள் அப்பா செருப்படி என்னை அடிக்க போகிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணுறாரு. ஸோ இது வெளியில் வந்து போகுமா அப்படின்றத பிக் பாஸ் இதை எடிட் பண்ணிருங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்குறாரு. எல்லாரும் சேர்ந்து ஒரு மாதிரி கன்வின்ஸ் பண்ணி நீ இப்படியெல்லாம் சொன்னேன்னா நான் என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு soundarya வும் கேட்குறாங்க. நான் இதை யார்கிட்டையுமே இப்படி சொன்னதில்லை, உங்ககிட்ட தான் சொல்லியிருக்கேன் ஸோ அப்படின்னு சொன்னதுமே ஒரு வழியாக vishnuவும் கன்வின்ஸ் ஆகி அவங்கக்கிட்ட ஓகே அப்படின்னு சொல்லிடுறாரு.
இதுக்கு காரணம் யார் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஜாக்லின் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா vishnu வந்து கேட்குறாரு, நீ பண்ண வேலை தானே இது அப்படின்ற மாதிரி ஜாக்லினை பார்த்து கேட்குறாரு. அவள் ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தா, அதனால நான் சொல்லிகிட்டே இருந்தேன், இப்போ வந்து சொல்லியாச்சுல, ஒரு விஷயம் தெரிஞ்சிருச்சுல அப்படின்ற மாதிரி ஜாக்லின் சொல்கிறாங்க. இது எங் எந்த விதமாக போய் முடிய போகுது, வெளியில் எப்படி போர்ட்ரே ஆக போகுது அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஒரு வழியாக ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணுறதுக்காக வந்த vishnu கிட்ட வந்து loveproposal சொல்லி நம்ம soundarya வந்து முடிச்சிருக்காங்க. இந்த ஒரு வீடியோவில் நம்ம இன்றைக்கி soundaryaவோட இந்த ஒரு விஷயத்தை பார்த்துருக்க முடிஞ்சது. அதாவது எல்லாருமே வந்து சேர்ந்து பயங்கரமாக ஹாப்பியாக ஷேர் பண்ணாங்க எல்லாரையுமே. ஸோ இதில் இந்த சைடில் ஒருத்தர் பாவமாக யார் வந்திருந்தான்னு பார்த்தோன்னா தீபக்கோட ஃப்ரெண்டு சிங்கம்னு சொல்லிட்டு ஒருத்தர் உள்ளே வந்திருந்தார். அவருமே வந்து தீபக்கோட கேம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு சைடு அவர் பேசிகிட்டு இருந்தார். ஆனால் மெயினாக வந்து கேமரா எல்லாம் எங்கே ஃபோக்கஸ் பண்ணுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம vishnu அண்ட் soundarya. ஏன்னா soundaryaவோட ஒரு ஜாலியான க்யூட்டான அந்த ஒரு ரியாக்ஷன்ஸே பார்த்துட்டு இருந்த நம்மளுக்கு அவங்களோட ஒரு பர்சனல் ஒரு ஒரு சில விஷயங்களை இந்த ஒரு வீடியோவில் நம்ம இந்த ஒரு விஷயத்தில் நம்ம பார்க்க முடிஞ்சிருக்கு. ஸோ இது எப்படி முடியுது, இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இதில் ஒரு ஆடியன்ஸாக நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது வெளியிலேருந்து பார்க்குற ஃபேமிலியை இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம், பிக் பாஸ் எல்லாருமே பார்க்குறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் ப்ராக்டிக்கல் லைஃப்பில் நம்ம வெளி உலக லைஃப்பில் வந்து இது சாத்தியமா அப்படின்னு கேட்டோம்னா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எந்த அளவுக்கு வந்து இதுக்கு வந்து எஸ் அப்படின்னு சொல்லுவாங்கன்றது தெரியாது. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து சினிமா உலகத்துலேயும் அந்த மீடியாக்குள்ளே தான் வந்து ரொம்பவே சாத்தியமான ஒன்று அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தான் என்னோட கருத்தாக இருக்குது. சரி, பொறுத்திருந்து பார்ப்போம். ரொம்பவே ஜாலியான ஒரு விஷயம் பார்த்துட்டு இருக்கும்போது வந்து ரொம்ப சீரியஸாக பேச வேணாம் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை நீங்கள் கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அட்லாஸ்ட் வந்து vishnu என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது இந்த மாதிரியான விஷயங்கள் வெளி உலகத்துக்கு போகும்போது உங்களோட ஒப்பீனியன்ஸ் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, உங்களோட அந்த தாட்ஸும் மாறும் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சுட்டு கிளம்பியிருக்காரு. ஸோ இந்த soundaryaவோட இந்த ப்ரொபோசல் வந்து கண்டினியூ ஆகுதா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் கொடுத்துருங்க. பாய்.